thirupavai Andal அருளியது. பாடல் 3. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெருசெந்நெல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. பாடல் 3. திருச்சிற்றம்பலம். முத்தன்ன விண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுத்தன் அத்தன் ஆனந்தன் அமுதனென்ற உள்ளுரி தித்திக்கப் பேசுவாய் வந்துன் கடைதிறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டார் பொல்லாதே எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமே சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை எத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.